உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான கடலை மாவு லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். கடலை மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடலை மாவு லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கடலை மாவு லட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இது மாதிரி மிக்சி ஜார் வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இந்த சர்க்கரையை வந்து இதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம சர்க்கரை போட்டிருந்தோம், அதை வந்து இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஏலக்காய் எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த ஏலக்காவையும் என்ன பண்ணுங்கள், இதில் போட்டு ஒரு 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 இது மட்டும் ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு எடுத்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கடலமா லட்டுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் இருக்குது பாருங்கள், இந்த நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இதை ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் ஊற்றிக்கணும். வலிச்சு விட்டுக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம கடல மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த கடல மாவையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலை மாவு நெய் இது வந்து எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனோடனே அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம ஊற்றுன இந்த நெய்யும் கடல மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நம்ம இந்த நெய் நம்ம ஊற்றுனது எல்லாமே கடல மாவு மொதல் வந்து ஃபுல்லாக வந்து இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் நான் ஊற்றுனது வந்து வெளியே வரும். இன்னும் கொஞ்சம் வந்து இது வரணும். வந்ததுக்கப்புறம் அந்த பதத்தை நான் காட்டுறேன். அதனால் நம்ம ஊற்றின நெய் எல்லாமே இங்கே பாருங்கள் கடல மாவோடு நல்லா வந்து வெளியே வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இந்த கரண்டிலேருந்து இப்படி எடுத்திங்கன்னா இந்த கடல மாவு வந்து இந்த அளவுக்கு வந்து வெளியே ஊற்றி வரணும். அதே மாதிரி என்ன பண்ணுங்கள், தண்ணி பச்சை தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கையில் கொஞ்சமாக எடுத்து இதில் ஊற்றி இந்த மாதிரி தெளித்து விடுங்க. தெளித்து விட்டிங்கன்னா இந்த கடல மாவுலாம் இந்த பாருங்கள் இந்த மாதிரி பொரியும். இதுதான் கரெக்டான பதம். laddu நம்ம கடலை மாவு லட்டு பிடிக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான பதம். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு வந்து அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து கடல மாவு லட்டுக்கு வந்து நெய்யும் கடல மாவும் போட்டுருந்தேன் பாருங்கள் இந்த கடாயில். அது வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா நம்ம வந்து இந்த சர்க்கரையை போடுறப்போ மெல்ட் ஆகாமல் laddu பதம் வந்து நமக்கு வரும். நம் சர்க்கரையும் இந்த ஏலக்காவையும் நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டேன் பாருங்கள். இதை வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கரண்டியில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, கடல மாவையும் சர்க்கரையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த laddu தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. இந்த இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதில் வந்து நடுப்புற வந்து இங்கே பாருங்க, முந்திரி பருப்பை வந்து நான் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுங்கள், இது மேலே வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல டிசைன் வந்து அழகாக இருக்கும். இதை எடுத்து இது மாதிரி தட்டில் வச்சுக்கிறேன். இது மாதிரி எல்லாத்தையும் உரு உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கடல மாவு லட்டு வந்து எல்லாத்தையும் நான் பிடிச்சிக்கிட்டேன். இவருங்க, இது லாஸ்ட்டு laddu, இதையும் பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு இதுலேயும் வந்து மேலே வந்து முந்திரி பருப்பை வந்து இதில் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு சுவையான டேஸ்டான கடல மாவு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.